ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் சமோசா செய்திருக்கிறேன். இது சமோசா செய்திருக்க கலவை. இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொன்னால், வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், குடமிளகாய், கேபேஜ், இது நாலும் நான் சேர்த்துருக்கிறேன். சின்ன சீரகமும் கொத்தமல்லியும் தட்டி போடணும். மிளகுத்தூள், கட்டத்தூள், சீரகத்தூள், கொத்தமல்லித்தூள், இது மூன்றும் இதெல்லாம் சேர்க்க வேணும். சேர்த்து இந்த கலவையை நாங்கள் செஞ்செடுக்க வேணும். முதலாவது பச்சை வச்சிக்காய், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கும் போது அதில் சீரகம், கொத்தமல்லியை தட்டி போடணும். அதுக்கு பிறகு மிளகுத்தூள், வெட்டுத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் உருண்டைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், குடமிளகாய், கேபேஜ் இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் நாங்கள் வதக்கி எடுத்து இந்த கலவையை செஞ்செடுக்கணும். அதுக்கு பிறகு சம்போசாவை நான் இப்படி சுற்றி இருக்கிறேன் பாருங்கள், இப்படி நான் செய்திருக்கிறேன். இலகுவான முறை. நாங்கள் மாவெல்லாம் பிணைஞ்சு கஷ்டப்பட தேவையில்லை. ஃபுட் சிட்டியில் இந்த பாருங்கள் இப்படி விற்கிறாங்க. ஃபுட் சிட்டியில் நாங்கள் இப்படி எடுத்துக்கொள்ளலாம். இலகுவான முறையில் சம்போசா செய்யலாம். நாங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்றது மிகவும் நல்லது. நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நாங்கள் வீட்டில் இப்படி செய்து ஃப்ரைசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சு விரும்பிய நேரம் எடுத்து நாங்கள் பொரித்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் வெஜிடபிள்ஸ் கலந்தது. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். செய்து ஃப்ரைசரில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி விரும்பின நேரம் நாங்கள் சாப்பிடலாம். எண்ணெயும் பெருசாக பிடிக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த சம்போசா செய்திருக்கிறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மரக்கறி சமோசா. நீங்களும் செய்து பாருங்கள்.